ஏற்கனவே நாங்கள் பார்த்த அந்த கேள்வியோட தொடர்பட்ட கேள்விதான். Why do you want to join with our company, right? இது அடுத்த முக்கியமான கேள்வி. Why should we hire you என்ற கேள்வியை போல இது ஒரு கேள்வி. Why do you want to join with our company? எங்களோட கம்பெனியில் ஏன் வந்து வேலை செய்ய போறீங்க? ஏற்கனவே பார்த்த நாங்கள், நான் why should we hire you, நாங்கள் ஏன் உங்களை எடுக்கணும் அப்படி ஒரு கேள்வி கேட்டாங்க. இப்போ do you want to work with our company? Okay, அப்போ ஏன் நீங்கள் எங்களோட ஆர்கனைசேஷனில் வந்து ஜாயின் பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. ரைட்? அப்போ இந்த கேள்வி வந்து ஒரு முக்கியமான கேள்வி. இதில் வந்து உங்களோட இன்ட்ரெஸ்ட், உங்களோட தொழில் சார்ந்த இன்ட்ரெஸ்ட்டும் இந்த ஆர்கனைசேஷன் தொடர்பான உங்களோட புரிதலும் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பார்க்கறது தான் இது. உங்களோட ஆட்டிடியூடை, உங்களோட பர்சனாலிட்டியை, உங்களோட ஆட்டிடியூடை செக் பண்ணுறதுக்கான உங்களோட சைக்காலஜிக்கல் பார்ட்டை வந்து அவங்க டெஸ்ட் பண்ணுற ஒரு கேள்வி. நீங்கள் கட்டாயம் ஒரு நிறுவனத்துக்கு போகும்போது ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, அந்த நிறுவனத்துக்கு நாங்கள் போகல அந்த நிறுவனம் தொடர்பான சில அடிப்படையான பேக்ரவுண்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நாங்கள் என்ன செஞ்சு வரணும், எடுத்துக்கொண்டு தான் அந்த நிறுவனத்துக்கான இன்டர்வியூ போகணும். இந்த கேள்வி கேட்டாலும் சரிதான், கேட்கா விட்டாலும் சரிதான், கட்டாயம் அந்த நிறுவனத்தை பற்றி அறிந்து கொண்டு போங்க. குறைஞ்சது சில அடிப்படையான தகவல்கள், இந்த நிறுவனம் வந்து எப்படியான ஒரு நிறுவனம், என்ன வகையான பொருட்கள் சேவைகளை வழங்குற ஒரு நிறுவனம், ரைட்? அந்த நிறுவனத்தில் நன்மதிப்பு எந்த அளவுக்கு இருக்குது, அந்த நிறுவனத்தில் பிஸ்னஸ் சிஸ்டம் வந்து எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு அவங்க வியாபிச்சிருக்கிறாங்க, அப்படியான பொதுவான சில அடிப்படைகளை தெரிஞ்சு கொண்டால் போதும். இன் டீட்டெயில் உங்களுக்கு தேவையில்லை. ரைட்? அட்லீஸ்ட் நீங்கள் இதை எங்கேருந்து இந்த இன்ஃபர்மேஷனை எடுத்தீங்கங்கிற விஷயத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய மாதிரி இந்த கேள்விக்கான விடைகளை நீங்கள் ஒழுங்குபடுத்தி கொண்டீங்கன்னா சரி. ரைட்? இதை நாங்கள் அது மாதிரி டீட்டெயிலாக பார்ப்போம். Why do you want to work in our company? Why do you want to join with our company? Right? இந்த கேள்விக்கான விடை வந்து நீங்கள் அந்த ஆர்கனைசேஷன் நேம் வந்து ஒரு ஃபேமஸாக இருக்குது, இந்த ஆர்கனைசேஷன் ஒரு ரெப்யூட்டடான ஃபேமஸான ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஒரு ஆர்கனைசேஷன் சொல்கிற அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஹைலைட் பண்ணலாம். அந்த ஆர்கனைசேஷனில் சேலரி கொடுக்குறாங்கங்கிற விஷயத்தை சொல்லலாம். இது வந்து எனக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணின ஒரு ஆள் இந்த ஆர்கனைசேஷனுக்கு போங்கங்கிற விஷயத்தை சொல்லலாம். இந்த ஆர்கனைசேஷன் ஒரு க்ரோவிங் ஆர்கனைசேஷன் அல்லது க்ரோட், இவங்களோட ஒரு நல்ல ஒரு டெவலப்டு ஆர்கனைசேஷன். இங்கே வந்து க்ரௌத் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், பர்சனலாக ஒரு ஆள் டெவலப் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸுங்கிற விஷயத்தை நீங்கள் ஹைலைட் பண்ணலாம். ரைட்? இந்த விடயங்களை நீங்கள் ஆங்கிலத்தில் உள்வாங்கி சொன்னால் சரி. இப்போ இதுதான் பாயிண்ட். இதை வந்து நீங்கள் டெவலப் பண்ணி காய்ச்சிங்கன்னா சரி. ரைட்? அப்போ இதில் நாங்கள் என்னென்ன விஷயங்களை சொல்லுவோம்னு பார்ப்போம். I know your company is one of the leading organization in Qatar. அப்போ இதில் வந்து லீடிங் ஆர்கனைசேஷன் இன் கத்தாருங்கிறத நான் முதலாவது சொல்கிறேன். இந்த organisation one of the leading organisation.
One of my friends suggested me to apply to this position. அப்போ இந்த பொசிஷனுக்கு போங்கன்னு சொல்லி என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் சொன்னார். One of my friend suggested to apply this position and told me that, என்கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னா, it is a company caring employees well. So employee care வந்து இங்கே கூட இருக்குது. எம்ப்ளாயிக்கு தேவையான எல்லா வகையான ஃபெசிலிட்டிஸ்களையும் அவங்க வழங்குறாங்க. ஸோ எம்ப்ளாயீஸுக்கு தேவையான லீவ், அவங்களோட மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ், அவங்களோட லாட்ஜிங் ஃபெசிலிட்டிஸ், அதே போல் அவங்களுக்கு தேவையான போனஸ், அடுத்தது ஃப்ரிஞ்ச் பெனிஃபிட்ஸ், என்னென்ன எல்லாம் இருக்குதோ அந்த organisation, salary on time, right, over time, இந்த ஓவர் டைம், ரைட். அடுத்தது இந்த ஆர்கனைசேஷன் வந்து க்ரௌத்தை அடிப்படையாக கொண்டது. ஆகவே அவங்களுக்கு பர்சனல் டெவலப்மெண்ட், இப்படியான விஷயம், ட்ரைனிங் அண்ட் டெவலப்மெண்ட் சிஸ்டம், இதெல்லாம் இருக்குது. அதுதான் எம்ப்ளாயி கேர். இங்கே வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸ் இருக்குது. ஆர்கனைசேஷனில் வந்து சேஃப்டி, அவங்க safety procedures, health and safety இஷ்யூஸோட ரிலேட்டடான கேர் இருக்குது. எப்படியான விஷயங்கள்லாம் இருக்கிறதால அவர் என்ன சொல்றாரு? It is a company caring employees well, right? One of my friend suggested me to apply to this position and told me that it is a company caring employees well. I was also told that, எனக்கு இன்னும் சொல்லப்பட்டது என்னன்னு சொன்னா, you are providing a reasonable salary in the market according to people's position, having opportunity of the growth of the employees. அப்ப இதுல ரெண்டு விஷயம் சொல்லிங்க. ஒன்று ரீசனபிள் salary இந்த ஜாப் மார்க்கெட், அது ஒன்று கொடுக்குறீங்க. அடுத்தது having opportunity of growth, opportunity for growth of the people, growth of the employees. எம்ப்ளாயீஸுக்கு தேவையான அந்த வளர்ச்சி, அவங்களோட கரியரில் அவங்க டெவலப் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பத்தை நீங்கள் வழங்குறீங்க. ஸோ இது வந்து என்னைய மோட்டிவேட் பண்ணி நிற்கி. This is what I was motivated, this is what motivated me. நான் வந்து மோட்டிவேட் ஆகினதுக்கான இதுதான் காரணம். So I'm a person interested in personal development. நான் வந்து எப்பயுமே என்னை வளர்த்துக்கொள்றதுல அக்கறை உள்ளவரால். I think I have opportunity here to develop myself. நான் வந்து இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குறேன். எனக்கு இங்கே வளர்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. ஸோ இந்த விடயத்தை நீங்கள் வலியுறுத்தக்கூடிய மாதிரி உங்களோட ஆன்சர்ஸை சொன்னீங்கன்னா சரி. அப்போ அந்த கேள்விக்கான விட, why do you want to join with our company? I know your company is one of the leading organization in Qatar. One of my friends suggested to apply to this position and told me that it is a company caring employees well. I was also told that you are providing reasonable salary in the market, job market, according to people's positions. At the same time, your people are having opportunity of growth, especially I'm a person interested in my personal development. I think I have opportunity here to develop myself. அப்படின்னு சொல்லி நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னால், why do you want to join with the companyங்கிற இதுல இந்த ஆர்கனைசேஷன் தொடர்பான ரெப்யூட்டேஷன், அதில் இருக்கக்கூடிய சேலரி சிஸ்டம், அதில் இருக்கிற ட்ரைனிங் அண்ட் டெவலப்மெண்ட் சிஸ்டம், க்ரோத் சிஸ்டம், அதே போல் ரெக்கமெண்டேஷனுங்கிற பாயிண்ட்ஸை நீங்கள் உள்வாங்கி உங்களோட இன்டர்வியூஸை நீங்கள் ஆன்சர் சொன்னீங்கன்னா சரி. ரைட், இது வந்து அநேகமாக ஆட்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். இப்படி ஒரு கேள்வி கேட்கல என்று யோசிக்க தேவையில்லை, கேட்டால் ஆன்சர் பண்ண தெரியணும். அதுதான் இதில் முக்கியமான விஷயம்.